பஸ்ஸில் வந்துட்டு இலவசமா பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு. இன்னைக்கெல்லாம் பெண்கள் வந்து அந்த மாதிரி இந்த பயணம் செய்யக்கூடிய அந்த பணத்தை எல்லாம் சேமிச்சு வச்சு தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது தின்பண்டம்லாம் வாங்கி கொடுக்குறாங்க.
நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, வாட்டுக்கு அந்த இலவச பேருந்து வந்து மகளிருக்கு பேருந்து கொடுத்து எங்கே வேணாலும் ஏறி போகலான்னு சொன்னால் வீட்டில் புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்தால் அது வாட்டுக்கு ஒரு ஒயிட் போர்டில் ஏறி எங்கேயாவது போயிடுது, போய் கண்டுபிடிக்க முடியலைங்கிறப்ப. காலை உணவு திட்டம் கொண்டு வந்தது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மனிதாபிமான திட்டம். இது வந்து திமுக கொண்டு வந்ததுங்கிறத தாண்டி இது ஒரு எல்லா கட்சிகளும் பின்பற்ற வேண்டிய, எல்லா அரசாங்கங்களும் பின்பற்ற வேண்டிய ஒரு மகத்தான திட்டம்.
குறிப்பா கல்லூரி போகக்கூடிய மாணவிகளுக்கு வந்துட்டு ஊக்கத்தொகை பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்களே, அப்ப பையங்களுக்கு கிடையாதா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு தமிழ் புதல்வன் அப்படின்னு சொல்லி இன்னொன்னு ஒரு திட்டத்தையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
1000 ரூபா.
ஜாதி பிரச்சனைகள் அதிகமா இந்த ஆட்சியில இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இது ஆட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. அது ஒவ்வொரு வீடுமே ஒரு ஜாதி சங்கம் தான். அவரவர்கள் ஜாதியில் தான் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவரவர் எல்லாருமே ஜாதி, கிராமப்புறங்களில் ஜாதியாக தான் குடியிருப்பே இருக்குது. இப்போ இந்து அறநிலையத்துறை வந்து வழிபாட்டுக்குள்ளே அனுமதிக்கன்னு நினைக்குது. ரெண்டு பேரும் ரெண்டு சமூகத்துக்குள்ளே மோதல் ஏற்படுவதற்கு அதுவே காரணமாக இருக்குது அப்படின்னா சட்டம் ஒழுங்குக்காக என்ன பண்ணுவான்னா போலீஸ் போய் தடுப்பான். அப்போ இதனுடைய அடிப்படை பிரச்சனை என்ன எங்கே இருக்குது அப்படின்னா சமூகத்திற்குள்ளே தான் இருக்கிறது. அதனால் இதை குறித்த உரையாடல் ஜனநாயக ரீதியாக இரண்டு தரப்பார்களோடையும் நம்ம உரையாடல் நடத்தி அவர்களுக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்துகிற ஒரு நீண்ட பொறுமை, பெரிய போராட்டம் இதற்குள்ளே இருக்கிறது. அதனால் எளிதாக சொல்லலாம், இந்த கவர்மெண்ட் தாங்க காரணம் சொல்கிறது மூலமாக அரசியல் ஆதாயம் இருக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கிறதா நிச்சயமாக இல்லை.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள் மற்றும் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் சார். தமிழகத்துல பாத்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷங்கள் ஆயிடுச்சு. இன்னையோட 4வது வருஷம் ஆரம்பிக்குது. ஸோ இந்த 3 ஆண்டு காலங்கள்ல அவங்களோட செயல்பாடு எப்படி இருந்துச்சு?
பல இடங்கள்ல ரொம்ப வரவேற்கக்கூடிய நிறைய நலத்திட்டங்களை வந்து செஞ்சிருக்காங்க. குறிப்பா மகளிர் அப்படின்னு சொல்லி பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டா ரொம்பவே வந்து சாதனையை சொல்லக்கூடிய திட்டங்கள் தான். அதுலேயும் இந்த பஸ்ஸில் வந்துட்டு இலவசமாக பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு. இன்னைக்கெல்லாம் பெண்கள் வந்து அந்த மாதிரி இந்த பயணம் செய்யக்கூடிய அந்த பணத்தை எல்லாம் சேமிச்சு வச்சு தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது தின்பண்டம்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. இன்னும் கேட்டால் சில இடங்கள்ல கிராம பகுதி மாதிரியான இடங்கள்லாம் ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு இவ்வளோ கத்திரிக்காயை வந்து கொடுத்துறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது கரலப்பாக்கம் அப்படின்னு சொல்லி இந்த ஆவடி தாண்டி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல.
எந்த ஊரில்
அப்போ இந்த அளவுக்கு நிச்சயமா நிச்சயமா இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு நல்லாட்சியா வந்து இது இருக்கு.
அந்த அட்ரஸை மக்களுக்கு கொடுத்துருங்க, கீழே கமெண்டில் கொடுத்துருங்க.
அதே மாதிரி மகளிருக்கு வந்து உரிமை தொகை. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டுல சும்மா தான் இருக்கிறா, காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் பண்ணக்கூடிய ஒரு குடும்ப தலைவிய வந்துட்டு சும்மாவே இருக்கிறா, எப்படி சும்மா இருக்க முடியும்?
அது உண்மை இல்லையா?
அப்போ உங்களுக்கு தட்டுல யார் சோறு கொண்டு வந்து தர்றது, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காஃபி யார் கொடுக்கறது, பிள்ளைங்களை யார் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது, இவ்வளோ வேலையும் இருக்கும் பொழுது
ஏங்க, குக் பண்ணி சாப்பிட்ற காலம்லாம் போயிடுச்சு, புக் பண்ணி சாப்பிட்றாங்க.
ஏங்க எங்கேயோ ஒரு சிலர் நடக்கிறத வச்சு நீங்க ஒட்டு மொத்தமா பெண்களுக்குன்னு சொல்லிட.
இப்போ என்னோட நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, வாட்டுக்கு வந்து இலவச பேருந்து வந்து மகளிருக்கு பேருந்து கொடுத்து எங்கே வேணாலும் ஏறி போகலான்னு சொன்னால் வீட்டில் புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்தால் அது வாட்டுக்கு ஒரு ஒயிட் போர்டில் ஏறி எங்கேயாவது போயிடுது, போய் கண்டுபிடிக்க முடியலங்கிறாப்புல.
நல்லது தானே சார், ரொம்ப நல்லது தானே சார், அதுல என்ன இருக்கு?
நல்ல வேலை எதையாவது தூக்கு மாட்டு சாவாம, எதையாவது குடிச்சிட்டு சாவாம இந்த மாதிரி வெளியில போயிட்டு ஏதோ
ஆமா, கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வந்தா சரியாயிருவாங்க சார். அதனால அதுவும் நல்லதுதாங்கிறேன்.
வெளில போயிட்டு வந்தால் கரெக்டாக வந்துடுங்க.
வெளியில போயிட்டு வந்தா கொஞ்சம் மைண்ட் ஃப்ரெஷ் ஆயிரும், சண்டையெல்லாம் சரியா போயிரும்.
ஆண்கள்லாம் சட்டையை போட்டு போய் குடிச்சிட்டு வரீங்க இல்லையா, ஒரு ஃப்ரீ ஆயிடுறீங்க பாருங்க. பெண்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் இல்லை. ஒரு அண்ணன் நிலையில இருந்து அவர் கொடுக்குற மாதிரி இன்னைக்கு
இல்லை, எனக்கு வந்து என்னென்னா திமுகவினுடைய இந்த திட்டங்கள்லேயே ரொம்ப மகத்தானதாக நான் பார்க்கிறது என்னென்னா காலை உணவு திட்டம் தான். காலை உணவு திட்டத்தினால வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த பள்ளியில் வந்து வருகையில் வந்து விடுபடுகிற மாணவர்கள் வந்து மறுபடியும் ஏழை தொழிலாளர்கள், ரொம்ப வந்து உதிரி தொழிலாளர்களாக இருக்கிறவங்க, லேபர்ஸாக இருக்கிறவங்க, அவங்க வீடுகள்லாம் காலையில் வேலைக்கு போயிடுவாங்க. வயக்காட்டுக்கு வந்து களை எடுக்க போயிடுவாங்க, கொத்தனார் வேலைக்கு போயிடுவாங்க. நான் அந்த வீட்டு குழந்தைகளுக்கு வந்து காலை பசியாறுவதற்கு வந்து ஸ்கூலுக்கு போனால் சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. மதிய உணவு திட்டம் வந்து ஏற்கனவே காமராஜர் காலத்தில் தொடங்கி அது எம்ஜிஆர் காலத்தில் சத்துணவு திட்டமாக மாறி இருந்துச்சு. ஆனால் குழந்தைகள் வந்து காலையில் இருந்து மதியம் வரைக்கும் பட்டினி கிடக்கக்கூடிய குழந்தைகளும் இருக்கிறாங்க. அவங்கள கருத்தில் கொண்டு காலை உணவு திட்டம் கொண்டு வந்தது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மனிதாபிமான திட்டம். இது வந்து திமுக கொண்டு வந்ததுங்கிறத தாண்டி இது ஒரு எல்லா கட்சிகளும் பின்பற்ற வேண்டிய, எல்லா அரசாங்கங்களும் பின்பற்ற வேண்டிய ஒரு மகத்தான திட்டம். இதை வெளிநாடுகள்லையும் கணக்கில் கொண்டு காலை உணவு வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பல வெளிநாடுகளில் இதை பற்றியான ஒரு உரையாடல் நடந்துகிட்ருக்கு, டிஸ்கஷன் பண்ணுறாங்க, செயல்படுத்தணும். கனடா போன்ற நாடுகள் இதை பற்றி பேசி இருக்கிறது.
இதை கூட நீங்க நல்லா நினைச்சு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான திட்டம் தான். ஏன்னா வீட்டில் பிள்ளைங்களை வந்து விட்டுட்டு அவங்க வேலைக்கு போகும்போது சமைக்கலாம் முடியாது. அப்போது ஏதோ நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனால் அங்கேயாவது சாப்பிட்டுடும் அப்படின்ற ஒரு மன நிம்மதி வந்து அவங்களுக்கு கிடைச்சிது. நீங்கள் அதே மாதிரி பெண்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக கல்லூரி போகக்கூடிய மாணவிகளுக்கு வந்துட்டு ஊக்கத்தொகை, ஆண்கள் அதாவது பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்களே அப்போ பையங்களுக்கு கிடையாதா அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு தமிழ் புதல்வன் அப்படின்னு சொல்லி இன்னொன்று ஒரு திட்டத்தையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
1000 ரூபா.
சார், திமுக கட்சியோட ஆட்சியில் இருக்கக்கூடிய விமர்சனங்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதிய கல்வி திட்டம் வந்து மத்திய அரசுல இருந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு திமுக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலுமே அதுக்கான நடவடிக்கைகள் வந்து இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருந்துட்டு இருக்கு சார். இதை எப்படி பாக்குறீங்க?
கல்வி வந்து மாநில பட்டியலில் கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் மத்திய அரசாங்கம் வந்து செயல்படுத்தக்கூடிய திட்டங்களுக்கு உடன்பட வேண்டிய திட்டம் இருக்குது. இப்போ நம்ம வந்து நீட் தேர்வு எழுத மாட்டோம்னு சொன்னால் மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைக்காது. அதனால் கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு மீண்டும் வர வேண்டும், பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடாது, மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது என்கிற நிலைமை வருகிற போது தான் இந்த புதிய கல்விக் கொள்கை வந்து அவங்க கொள்கை அளவில் எதிர்க்கிறாங்க. அதை நடைமுறைப்படுத்துவதற்கான அதிகாரம் அவர்களுக்கு இல்லை. அது ஒருவேளை ஆட்சி மாற்றம் வந்து மத்தியில் ஏற்பட்டால் அதற்கான மாற்றம் வரும்னு நான் நம்புகிறேன்.
ஆனால் நீட் தேர்வு வந்துட்டு எடுத்துடுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு வாக்குறுதிகளோட வந்தாங்க.
அப்படின்னு ஒரு வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க.
அது கொஞ்சம் இன்னும் நெருடலாகவே இருக்கு.
நீட் தேர்வை வந்து ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் மத்திய அரசாங்கத்துக்கு தான் இருக்குது.
அதனால் மாநில அரசு அதுக்கான விதிவிலக்கு கேட்பது அப்படிங்கிற அந்த கோரிக்கையை தான் வைக்க முடியும். அவங்க வந்து கையெழுத்து வேட்டை வந்து எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கி 1 கோடி பேர்ட்ட கையெழுத்து வாங்கி அனுப்புகிறாங்க. ஆளுநர் மாளிகைக்கு போய் குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு போய் தான் அது வந்து அது நடைமுறைப்படுத்த முடியும். எல்லாமே அவர்களுக்கு எதிரான அரசாங்கமாக இருக்கிறதுனால அதை அவங்களால் நடைமுறைப்படுத்த முடியல. இதெல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகார எல்லைக்கு உட்பட்டது என்பதுதான் மிக முக்கியமான காரணம்.
சார், திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா அதிகமா வந்து ஜாதி பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, கஞ்சா விற்பனை அதிகமா வருது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து ரொம்ப வந்துட்டே இருக்கு. இதை வந்து எப்படி பாக்குறீங்க சார்?
அது நிறையா பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லை. நிறையா பேர் படித்தவர்கள், இளைஞர்களுக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு இல்லை. அவன்லாம் வந்து என்ன செய்கிறான்னா, அந்த மாதிரி தவறான தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் பல இடங்களில் வந்து முந்த்ரா துறைமுகத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் போதைப் பொருள் வந்து இறக்குமதி ஆச்சு. குஜராத்தினுடைய முந்த்ரா துறைமுகத்திலிருந்து இறக்குமதி ஆச்சு. அது அதானிக்கு வந்து தனியார் துறைமுகம், அரசாங்க கட்டுப்பாட்டில் இருந்தால் கண்காணிக்க முடியும். தனியார் துறைமுகத்திலிருந்து வந்துச்சு அப்படின்னு ஒரு பெரிய வழக்கு இருக்கிறது. எல்லா இடங்கள்லையும் பரவலாக வந்து போதைப் பொருட்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து உண்மையும் கூட. பள்ளிக்கூட குழந்தைகள்லேருந்து கல்லூரி மாணவர்கள் அனைவருமே வந்து ஏறத்தாழ வந்து இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி இருக்கிறாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையும் கூட. அதை இரும்பு
சார், அது ஏன் திமுக ஆட்சியில இப்போ அதிகமா இருக்கு?
கரங்கொண்டு ஒடுக்குவேன்னு முதலமைச்சர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் காவல்துறை வந்து என்ன ஆகுதுன்னா, 700 பேருக்கு தான் ஒரு போலீஸ்காரன் இருக்கான். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னென்னா, ஒரு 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 20,000 பேர் இருக்க ஊரில் ஒரு 25 பேர் தான் போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்ப்பான். ஒவ்வொரு தனி மனிதனையும் கண்காணிக்க முடியாது. அப்போ இது ஒரு பெரிய சமூக ஒழுங்கு பிரச்சனையாகவும் இருக்கிறது. இது வந்து வெறுமனே வந்து அரசாங்கத்தின் மீதான குற்றச்சாட்டு ஒரு பக்கம் சொல்கிறோம். காவல்துறை ஏற்கனவே கொஞ்சம் கரப்ஷனாக தான் இருக்குது. நிறையா இடங்களில் நம்ம பார்க்குறோம். காவல்துறை என்பது முழுக்க முழுக்க குற்றவாளிகளுக்கும் அவங்களுக்கும் ஒரு டீலிங் எப்போவுமே ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பாண்டி பஜாரில் வந்து எஸ்ஏ வந்தால் வந்து மாதம் வந்து 50 லட்ச ரூபா வருமானம் கிடைக்கும், இங்கே போனால் இவ்வளோ வருமானம் கிடைக்கும் அப்படின்னு தான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கும் போதே கூட பேக்கேஜ் என்னென்ன நடக்குதுங்கிறதெல்லாம் செஞ்சு தான் போகிறாங்க. அதனால் காவல்துறையில் வந்து நேர்மையானவர்களும் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த காவல்துறை நம்ம குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. ஆனாலும் இது மாதிரியான கரப்ஷன் நிறையா இருக்கிறதுனால இது போன்ற வியாபாரிகளோடு அவங்களுக்கு சில டீலிங் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போதைப் பொருள் பிரச்சனையில் அரசு நடவடிக்கை எடுக்க விரும்புகிறது. அதிகார வர்க்கத்துக்குள்ளே வந்து நிறையா வந்து அது படிநிலையில் பார்க்கிற போது பல இடங்களில் அதை மீறி தவறுகள் நடக்கிறது. அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க, கல்வன் பெருசா காப்பான் பெருசான்னு. நீ எவ்வளவு தான் கண்காணிப்பாக இருந்தாலும் எவ்வளவு பூட்டு போட்டாலும் திருடுறவன் வந்து இன்னொரு சாவியை கண்டுபிடிச்சிட்டே இருப்பான். அதனால் குற்றச்செயல்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு விஷயந்தான். அதை நம்ம வந்து முட்டு கொடுக்க முடியாத விஷயந்தான். அதை தாண்டி கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடியதாக இது இருக்கிறது.
பள்ளிக்கூடங்கள்லாம் கொஞ்சம் மாணவர்களை வந்து வழி நடத்துறதுக்கான ஒரு திட்டங்கள் வந்து, அதாவது குறிப்பாக இந்த மாதிரி போதை இந்த மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சின்ன வயசுல இருந்துக்கான ஒரு திட்டங்களை வந்து கொண்டு வர்றது.
விழிப்புணர்வு மாதிரியா?
அதாங்க நீதி போதனை வகுப்புலாம் இப்போ கிடையாது, அறம் சார்ந்ததே கிடையாது.
ஒரு
இப்போ எல்லாமே நுகர்வு வெறி பிடித்த ஒரு காலமாக இருக்குது. எல்லாத்தையும் லைஃப்பை என்ஜாய் பண்ணிடணும், எல்லாமே உடனே நம்ம கிடச்சிடணும்னு நினைக்கிற ஒரு சமூக அமைப்பு உருவாகிவிட்டது. அது மிக முக்கியமான காரணம்.
சார், இப்ப ஜாதி கலவரம் வந்து அதிகமா இந்த ஆட்சியில இருக்கு அப்படிங்கிறதுக்கு உதாரணமா வேங்கை வயல் இருக்கட்டும். வேங்கை வயலை இரண்டாம் பாகமா புதுக்கோட்டையில இப்போ மாட்டுச்சாணத்தை கலந்த ஒரு பிரச்சனையா இருக்கு. அது மட்டும் இல்லாம நாங்குநேரி மாணவன், ஒரு மாணவன் படிக்கிறான் அப்படிங்கிறதுனால தலித் மாணவனை அடிச்சு கொலை மிரட்டல்லாம் இருந்த இப்படி இந்த மாதிரியான ஜாதி பிரச்சனைகள் அதிகமா இந்த ஆட்சியில இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இது ஆட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. அது ஒவ்வொரு வீடுமே ஒரு ஜாதி சங்கம் தான். அவரவர்கள் ஜாதியில் தான் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவரவர் எல்லாருமே ஜாதி, கிராமப்புறங்களில் ஜாதியாக தான் குடியிருப்பே இருக்கிறது. அப்போ வந்து தெருவே பேரே வந்து இது செட்டியார் தெருங்க, இது வந்து இந்த தெருங்க, நாடார் தெருங்க அப்படின்னு பேசுகிறது நடைமுறையிலே வழக்கத்திலேயே அது இருக்குது கிராமப்புறங்களில். அதனால் என்ன நடக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு வீடும் ஜாதி சங்கமாக இருக்கிற போது ஒவ்வொரு வீட்லேயுமே என்ன சொல்லி வளர்க்குறான்னா, நம்ம ஜாதி தான் உலகத்திலே சிறந்த ஜாதின்னு சொல்லி கொடுக்குறான்.
ஆனா ஒரு குடிக்கிற தண்ணியில போயிட்டு இந்த மாதிரி கழிவை கலக்கிறது அப்படின்றது
வேங்க சமூக விரோதிகள் கலக்கிறான், அதற்கான தூண்டுதல் சில பேர் செய்கிறான். அதனால் வந்து இது வந்து என்னென்னா, குடிக்கிற தண்ணியில் சாணத்தை கலக்கிறான், மனுஷ சாணத்தையும் கலக்கிறான், மாட்டு சாணத்தையும் கலக்கிறாங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் வருகிறது. இப்போ என்ன சிக்கலாக இருக்கும்னா, நீங்கள் ரவுடிசமாக இருக்கிறவன் அல்லது இந்த மாதிரியான சமூக விரோதியாக இருக்கிறவனை சட்டப்பூர்வமாக தண்டிப்பதற்கான காலதாமதம் ஒன்று இருக்குது. இப்போ இவர்களையெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா, சில பேர் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி ஆட்களையெல்லாம் ரவுடிஸ் எல்லாம் சமூக விரோதிகளாக அந்த கஞ்சா வச்சிருக்கிறவனையெல்லாம் என்கவுண்டரில் போட்டுறணுங்கிறான் சில பேர். என்கவுண்டரு செய்வது அப்படின்னு ஒரு ஏரியா வருகிற போது சில நேரம் அப்பாவிகளும் அதில் மாட்டிக்கொள்ளக்கூடிய அபாயகரமான சூழலும் இருக்கிறது. இப்போ போலீஸ்காரனே என்ன பண்ணுவான், ஒரு விஷயத்தை டீல் பண்ண முடியலைன்னா ஒரு ஆளை காப்பாற்றுறது கூட இன்னொரு ஆளை போடலாம். மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயமும் அதுக்குள்ளே இருக்குது. அது மனித உரிமை மீறலுக்கான விஷயமாகவும் இருக்கிறது. அதனால் இது வந்து ஒரு பெரிய இடியாப்ப சிக்கலாக தான் இருக்குது. நீங்கள் என்கவுண்டர் பண்ணாலும் அது வந்து மனித உரிமை மீறலாக மாறிடுது. சட்டப்படி ஒரு வழக்கை நடத்தி கொண்டு போய் சேர்ப்பது என்பதும் நீண்ட காலதாமதம் ஆகிறது. அப்போ மக்களோட எமோஷ்னலில் இருந்து இதை பார்க்க முடியலை. ஏன்னா ஒரு நாளில் வந்து சாதிங்கிறது வந்து ஏதோ திமுக காரன் கண்டுபிடிக்கலை, அது 2000 வருஷமாக அந்த அடிமைத்தனம் இருக்குது. அதிலிருந்து மீட்பை உருவாக்கி பிற்படுத்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்டவனுக்கான மறுமலர்ச்சிக்காக தான் இந்த கட்சி உருவாயிருக்கு. அப்போ இது வந்து ஆட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. அது வந்து சமூக விரோதிகள் அங்கங்கே திடீர்னு ஒரு மாணவனை போய் ஒருத்தன் அருவாளில் வெட்டுறாங்கிறத வந்து முன்கூட்டி காவல்துறைக்கு எப்படி தெரியும்? முன்கூட்டி எப்படி அதை கணிக்க முடியும்? அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு தனி மனிதனையும் கண்காணிக்க முடியாது. இந்த நாட்டில் வந்து பல கோடி பேர் இருக்கான்.
தண்டனைகள் கொஞ்சம் நல்லா.
தண்டனைகள் நம்ம தண்டனைகள் தருவதன் மூலமாக அப்போ என்னென்னா, குற்றத்திற்கு தண்டனை தருவதை விட குற்றமே நடக்காத ஒரு சமூக அமைப்பை உருவாக்க வேண்டிய பொறுப்புணர்ச்சி எல்லாத்துக்குமே இருக்கிறது. அதனால் சாதிய பிரச்சனைகள் வந்து ஒரு சமூக பிரச்சனையாக தான் நம்ம பார்க்க வேணும். அது வெறும் அரசின் பிரச்சனையாக பார்க்குறாங்க. அது என்னென்னா, இந்த ஆட்சியினுடைய தோல்வி, இந்த கவர்மெண்ட்டு தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சாதியை ஊக்குவிப்பதற்கான இடமே இல்லை. ஏன்னா கலப்பு திருமணம் செய்தவர்களுக்கு உதவி செய்திருக்கிறாங்க ஏற்கனவே அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுப்பது போன்ற சட்டங்களையெல்லாம் ஏற்றியிருக்கிறாங்க. இப்போ பிரச்சனை வந்து சமூக ரீதியாக பகுத்தறிவு பார்வை, கடவுள்னா என்ன, சாதினா என்னன்னு பாடத்திட்டங்களில் சேர்க்கணும். குறிப்பாக வந்து அண்ணல் அம்பேத்கர், பெரியார் போன்றவர்களுடைய கருத்துக்களை பாடத்திட்டத்தில் சேர்ப்பதன் மூலமாக மாணவர்களுக்கு மத்தியில் ஒரு பகுத்தறிவு சிந்தனையை உருவாக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கிறது நான் கருதுறேன்.
சார், கலப்பு திருமணம் பண்ணி இப்போ சுயமரியாதை திருமணம் பண்ண ஒரு கப்புள்ஸ் வந்து ஒரு தம்பதியினர் வந்து இப்போ இறந்துருக்காங்க. ஒருத்தவங்க வெட்டி கொண்டு இருக்காங்க, அவங்களோட மனைவி வந்து அவங்களே தூக்கு போட்டு இறந்து போயிருக்காங்க சார். இந்த சம்பவம் வந்து என்ன நடந்திருக்கு, அது சுயமரியாதை திருமணம் பண்ணவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் இல்லையா இந்த ஆட்சியில, அது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து இருக்கு. ஸோ இப்படியுமே இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி திமுக ஆட்சியில வந்து தலை தூக்குவதற்கு காரணம் என்ன? இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு
இல்லை, இது வந்து என்னென்னா நிர்வாக ரீதியான தோல்வி தான் அது. இப்போ வந்து காவல்துறையில் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நெல்லை மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் வந்து திடீர்னு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அது படுகொலையா தற்கொலையா என்பது விசாரணை வளையத்துக்குள்ளே இருக்கிறது. அவர் சில கடிதம்லாம் எழுதி வச்சிருக்கிறார். ஏன் வந்து அதை வந்து அவர் காவல்துறைக்கு வந்து பாதுகாப்பும் கேட்கலை? ஒரு கட்சிக்காரராக இருக்கிறவருக்கு பல பேருடைய கான்டாக்ட்ஸ் இருக்கும். அதை மீறி ஏன் அவர் பாதுகாப்பு கோரவில்லைன்னு இப்போ வரைக்கும் தெரியலை. கட்சிக்காரன் கூட இருந்திருக்கலாம், அல்லது காவல்துறையினுடைய பாதுகாப்பை அவர் கேட்டிருக்கலாம். அப்போ ஒரு சம்பவம் நடந்து முடிந்ததற்கு பின்னால் ஒரு புகார் வருகிற போது அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோங்கிறத பற்றி நம்ம பேசுகிறோம். நடக்காமல் இருப்பதற்கு முன்கூட்டி யாரும் கணிக்க முடியாது. யார் எப்பொழுது சமூக விரோதியாக மாறுவான், ஒரு பள்ளி மாணவன் போய் இன்னொரு மாணவனை வெட்டுவாங்கிறத எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்?
இந்த சாதி பெருமை பேசுறது ஒழிஞ்சாதான் இதை பத்தி நம்ம.
அதனால் அது உளவியலாக ஒரு மனிதனை வந்து சாதி வந்து தவறான ஒரு கருத்து, அது வந்து கற்பிக்கப்பட்டது தான், அது உண்மை கிடையாது, நம்ம மனிதாபிமானம் தான் வந்து சரியான கருத்து என்று சொல்வதற்கு நீண்ட சமூக பயிற்சி தேவைப்படுகிறது. அது மாணவர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய பிரச்சாரம் தேவைப்படுகிறது. அதை அந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்க தவறிவிட்ட குற்றம் வேணால் நம்ம சொல்லலாமே தவிர, இது வெறும் வந்து போலீஸ் நடவடிக்கை, வெறுமனே முதலமைச்சருடைய நடவடிக்கை அப்படின்னா நம்ம தேர்ந்தெடுத்த அரசு தான், நம்ம தேர்ந்தெடுத்த அமைப்பு தான் இது எல்லாமே. நம்மள நம்ம சொந்தக்காரன்லாம் ஒரு ஆள் வந்து போலீஸாக இருப்பான், ஒரு ஆள் வக்கீலாக இருப்பான். அப்போ குற்றத்தில் நமக்கும் சம்பந்தம் இருக்கிறது. யாரோ யாருக்கோ நடத்துகிறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். இந்த சமூக அமைப்புக்குள்ளே எல்லாருமே இருக்கான், எல்லாருக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது. அதனால் எல்லாத்தையுமே வந்து ஒரு முதலமைச்சரை தான் தீர்க்கணும் அப்படின்னா அவர் வந்து கடவுள் கிடையாது, மேஜிக் மேனும் கிடையாது. அதனால் அது வந்து அவர்கள் வந்து செய்ய தவறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறத விட சமூக மாற்றத்தை ஏற்படுத்த தவறிட்டோம்னா நம்ம அந்த ஆட்சி என்ன செய்ய முடியும்? இப்போ இந்து அறநிலையத்துறை வந்து இந்த வழிபாட்டுக்குள்ளே அனுமதிக்கணும்னு நினைக்கிது, ரெண்டு பேரும் ரெண்டு சமூகத்துக்குள்ளே மோதல் ஏற்படுவதற்கு அதுவே காரணமாக இருக்குது அப்படின்னா சட்டம் ஒழுங்குக்காக என்ன பண்ணுவான்னா போலீஸ் போய் தடுப்பாங்க. அப்போ இதனுடைய அடிப்படை பிரச்சனை என்ன எங்கே இருக்குது அப்படின்னா சமூகத்திற்குள்ளே தான் இருக்கிறது. அதனால் இதை குறித்த உரையாடல் ஜனநாயக ரீதியாக இரண்டு தரப்பாளர்களோடையும் நம்ம உரையாடல் நடத்தி அவர்களுக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்துகிற ஒரு நீண்ட பொறுமை, பெரிய போராட்டம் இதற்குள்ளே இருக்கிறது. அதனால் எளிதாக சொல்லலாம், இந்த கவர்மெண்ட் தாங்க காரணம் சொல்கிறது மூலமாக அரசியல் ஆதாயம் இருக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கிறதா நிச்சயமாக இல்லை.
ரொம்ப நன்றி சார். பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க ரெண்டு பேருமே. ரொம்ப நன்றி சார்.